உடம்பு சரியில்லைனா குழந்தைங்க லீவ் லெட்டர் கொடுப்பாங்க. Respected head mistress, from years four days I'm not feeling well. I want to take bed rest. I want to consult a doctor. So please grant me four days leave. I'm requesting very kindly by your obediently. Vijay, Panaiyur, Chennai. இந்த ஸ்கூல் பசங்க லீவ் லெட்டர் கொடுக்க மாட்டாங்க, உடம்பு சரி அந்த மாதிரி லீவ் லெட்டர் கொடுக்குறாங்க. ஐயா, பொங்கல் பண்டிகை இருக்குதுங்க, இப்போ விட்டுடுங்க, இப்போ விட்டுடுங்க, என்னை மட்டும் விட்டு பாருங்க, எப்படி ஒரே ஓட்டம் ஓடுறேன்னு பாருங்க. காரிடோர் ஏற்றி பிளைட் ஏறி நேரா சென்னைக்கு போயிடுறேங்க. நேரா சென்னைக்கு போய் பனையூர்ல போயிட்டு நாலு ஐட்டத்தை பக்கத்துல உட்கார வச்சு சரக்கு கிரகெல்லாம் போட்டு நான் கொஞ்சம் ரிலீஃப் ஆனோம். நாலு நாள் ஒரு அஞ்சு நாள் லீவ் விட்டீங்கன்னா பொங்கல் பண்டிகை முடிச்சுட்டு வந்துடுறேங்க. அவனுக்கு பார்த்தாங்க, சீ தூ போ, என்னடா இவன், ஏய் நீ கேட்ட கேள்விகள்லாம் சரியா பதில் சொல்ல, பத்தொன்பதாம் தேதி திரும்பி வா, பத்தொன்பதாம் தேதி வர சொல்லி மூணு நாள் கூட இருக்க சொல்லுவேன், நாலு நாள் கூட இருக்க சொல்லுவேன், கேட்ட கேள்வி பதில் சொல்லணும், ஒழுங்கா போயிட்டு வாடான்னு அமுச்சு விட்டான். ஒரே ஓட்டம் ஓடி வந்துட்டான்.